ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எனது வணக்கம். ஒரு ஒரு வித்தியாசமான படமாக இருக்குது. இயக்குனர் சுரேஷ் பாரதி வந்து இந்த அளவுக்கு ஒரு சிறப்பான படத்தை இயக்கியிருப்பாருன்னு நான் நினைக்கல. நான் மிகச் சிறப்பாக ஒரு நல்ல விஷயத்தை எடுத்து அவருடைய பல நாள் கனவு இயக்குனராக வேண்டும் என்று பல ஆண்டுகளாக போராடி ஒரு சாதாரண கொத்தனாராக இருந்தவர் அவர். வாங்க கொத்தனார். அதாவது சினிமா எப்படி சிறப்பானவர்கள் கைக்கு வரணும் அப்படின்றது ஆண்டவன் தான் முடிவு பண்ணான். எல்லாரும் ஆசைப்படலாம். அண்ணே, நான் கொத்தனாராக நான் வேலை செஞ்சிட்டு இருந்த டைம்லேருந்து உங்கள் மாதிரி ஆட்களோட படமெல்லாம் பார்த்து நான் ஒரு இயக்குனர் ஆகணும்னு ஒரு வெறியிலே இன்னைக்கு வரையிலும் கஷ்டப்பட்டு இந்த படத்தை கொண்டு வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கு உதவிய தயாரிப்பாளர்களுக்கு தான் நம்ம முதல்ல நன்றி செலுத்தணும். ஏன்னா எல்லாம் தமிழ் அறிஞர்களாக இருக்காங்க, ஆசிரியர்களாக இருக்காங்க. ஆசிரியர்கள் ஒரு குடும்பம். அந்த கலைக்குட்டி மகிழினி, சாரதா மேடம், ஸோ அவங்க இருவருக்கும் எங்களது தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிற ஒரு நல்ல டைரக்டருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. நான் என்னமோ நினச்சேன், என்ன என் கொத்தனார் வந்து என்னடா படம் எடுத்துருக்க போகிறாங்க. ஆனால் நல்லா கரெக்டாக ஸ்லைஸ் பண்ணி எந்த கல்லை எங்கே வைக்கணும், எந்த கலவையை எப்படி போடணும், அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஒரு இயக்குனரை வந்து ஒரு கட்டட கலைஞராகத்தான் வந்து ஒப்பிடுவாங்க. ஒரு கட்டட கலைஞனுக்கு தான் தெரியும் ஜன்னல் எங்கே வைக்கணும், தலைவாசல் எங்கே வைக்கணும், பெட்ரூம் எந்த சைடில் இருக்கணும், கிச்சன் எப்படி இருக்கணும், அது எந்த அகலத்தில் எந்த நீளத்தில் இருக்கணும். அப்படி பார்த்து பார்த்து ஒரு படத்தை இயக்கும் இயக்குனரும் அந்த மாதிரி தான். ஒரு கதையை எப்படி ஆரம்பிக்கிறது, எப்படி கொண்டு போகிறது, அந்த கதை சொல்லக்கூடிய இடத்துல கதாநாயகனை எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணுறது, கதாநாயகனுடைய வேலை என்ன, நம்ம சொல்லக்கூடிய கதாம்சம் என்ன, இந்த கதையுடைய நாட் என்ன, அந்த சப்ஜெக்ட் வேல்யூ என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி யாரை போடுறது, இது இத்தனை இன்ஜினியரிங் வேலையும் பார்க்க வேண்டியது ஒரு இயக்குநர்களான கொத்தனார்கள் தான். அதனால் இங்கே இருக்கிற கொத்தனார்கள் எல்லாத்துக்கும் நடுவில் நீயும் வந்து சேர்ந்துருக்கிற. அதனால் உன்னை பார்த்து நானும் பெருமையாக சொல்லிக்க, நானும் ஒரு மிகச்சிறந்த கொத்தனாராக இருந்தவன் தான். இதில் என்ன இது இருக்கு, அருமையான விஷயம் தம்பி, நீ பண்ணியிருக்க, உண்மையிலும் மனசார நான் பாராட்டுறேன். ஏன்னா இந்த கதைக்களம் வந்து பல்வேறு நிகழ்வின் அடிப்படையில், பல செய்திகளின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் எப்படி வந்து பெண்களுக்கு எப்படி எப்படியெல்லாம் அநீதி நடக்கிறது, எந்தெந்த இடத்துல எல்லாம் நடக்குது, அது எப்படி எப்படியெல்லாம் விதவிதமாக அதை வந்து ஜோடனை பண்ணி மாற்றுறாங்க, இதை எதிர்த்து வெகுண்டெழுந்து தான் பாதிக்கப்பட்ட ஒரு பெண், பாதிக்கப்பட்ட பெண் தானப்பா படத்தில், எப்படி அதை ஒவ்வொருத்தரையும் வந்து அவ களை எடுக்கிறான்றது தான் இந்த வீரத்தமிழச்சியோட கதையாக இருக்கும் நான் நம்புகிறேன். குறிப்பாக இந்த பாடல்கள் வந்து இசையமைப்பாளர் பேர் என்ன சொன்னீங்க, ஜிபை, இப்போ நல்லா பண்ணியிருக்கீங்க. ரொம்ப அழகான டியூன். அந்த ஃபஸ்ட்டு சஞ்சீவையும் ஹீரோயின் பாடுற பாடு பியூட்டிஃபுல்லான சாங் அது. ரொம்ப அழகாகவும் நடிச்சிருந்தீங்க ரெண்டு பேருமே, ரொம்ப விரசம் இல்லாமல். அதே மாதிரி இந்த மியூசிக் வந்து ஒரு அழகாக இருந்தது, ரொம்ப இதமாக இருந்தது. அதே மாதிரி அந்த பொண்ணுக்காக போட்ட அந்த தீம் சாங் வந்து வெரி வெரி எஃபெக்டிவ், ரொம்ப மிக சிறப்பான பாட்டு அது. இந்த பாடலாசிரியருக்கும் எனது வாழ்த்துக்கள். யாருன்னு தெரியல.
சார் முதல் பாடல் வந்து Viveka sir.
Okay okay okay, விவேகாவா?
Viveka plus Indiran Raja.
Okay okay, வாழ்த்துக்கள். அந்த குடும்ப பாட்டும் நல்லா இருந்தது. அந்த குழந்தைங்களோட திரு மாரிமுத்து அவர்கள், மறைந்த மாரிமுத்து அவர்களுடைய அந்த பாடலும் ரொம்ப மிக சிறப்பாக இருந்தது. ஸோ பாடல் வந்து நீங்கள் ஒரு நல்ல கம்பெனிக்கு, பெரிய கம்பெனிக்கு நீங்கள் பேசுங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஓகே, ஏன்னா நீங்கள் பெரிய இந்த சோனி இந்த இந்த ஆடியோ கம்பெனிகளுக்கெல்லாம் பேசுங்க. ஏன்னா இந்த பாட்டு நிச்சயமாக ரீச் ஆகும், நிச்சயம் நிச்சயமாக ரீச் ஆகும். உங்களுக்கு நான் வாழ்த்துறேன்.
Five star
five star music தானே, அவங்க யாரும் வரலையா, கூப்பிடலையா, மறந்துட்டீங்களா? ஆ சரி. ஸோ ஃபைவ் ஸ்டார் ஆடியோவுக்கு வாழ்த்துக்கள். அப்புறம் உட்காருங்க. ஹீரோயின் பற்றி சொன்னால் வந்து அந்த பொண்ணு வந்து பயமாக இருக்கு. பொதுவாகவே பேரரசு வந்து எப்பவுமே ஹீரோயின் பக்கத்தில் தான் உட்காருவார். ஏன் தள்ளி உட்கார்ந்துட்டாருன்னு இப்போ தெரியுது.
தெரியாமல் பட்டுட்டா கூட அடி பின்னிடுவாங்கன்ட்டு ஒரு பயம். பின்னுறது மட்டும் இல்லை, பாட்டில் உடைச்சு கையில் எடுத்து சக்கு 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 சக்குன்னு அந்த நல்ல உணர்வுகளை வெளிப்படுத்தி நம்ம ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து அவர் இந்த வெள்ளிக்கடை ஓனர் மாதிரி வந்திருக்காரு. முதல்ல எல்லாம் தங்கத்தில் போடுவாங்க, இப்போ தங்கம் ஜாஸ்தி விலையாகி போச்சு, இவர் ஃபுல்லாக வெளியிலேயே போடுவார். அம்மா மாப்பிள்ளை வாப்பா வா மாப்பிள்ளை மேலே எவ்வளோ பவுன் இருக்கும் பாரு.
ஆக்சுவலாக என்னோட டார்கெட் வந்து அஞ்சு கிலோ, இப்போ ரெண்டு கிலோ போட்டிருக்கேன்.
டேய் ஆ
ஒரு கிலோ போகிறதுக்கு டைம் இல்லை, பெயின்னால ஃபிசியோதெரப்பி பண்ணுறேன்னா வீட்டில் கட்டி வச்சிருக்கேன்.
நிறையா இவ்வளோ வெயிட் ஏற்றின அப்புறம் ஃபிசியோதெரப்பி பண்ணாங்க, அதே இழுக்கும்டா. ம் நீ சொன்னிய உன்னுடைய குருநாதர் ராக்கி ராஜேஷை அறிமுகப்படுத்துனதே நான் தான்.
ஆமாண்ணே, ஆமாண்ணே.
ஸோ குருவுக்கு மிஞ்சின சிஷியனாக இருக்கிறேன். ஸோ விரைவில் உன்னுடைய திறமையால் இந்த படத்தில் ஃபைட் எல்லாமே ரொம்ப எமோஷனலாக இருந்தது. அதாவது ஃபைட்டுன்ற மாதிரி இல்லாமல் ஒரு பெண் வந்து வெகுண்டெழுந்து அடுத்தவனை தாக்குனா எந்த மாதிரி இருக்குமோ அது ஒரிஜினாலிட்டி இருந்தது. அதனால கூடிய விரைவில் நிறைய படங்கள் பண்ணி இந்த வெள்ளியெல்லாம் தங்கமாக மாற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கரெக்டா? கரெக்ட் தானே? அப்படியே ஒரு ஒரு பவுண்டை பவுனை நம்ம பக்கம் தள்ளி விட்டா அதுவும் சந்தோஷம். இன்னைக்கெல்லாம் பவுனுன்னு வாயில சொல்றதே கஷ்டமா இருக்கு. இனிமேல் தங்கம்னு பேப்பரில் எழுதி பாக்கெட்ல வச்சுக்கிறதோட சரி. கூடிய விரைவில் தங்கம் வந்து டிக்ளேர் பண்ணிடணும், எதுக்குமே யூஸ் ஆகாத ஒரு மெட்டல்னு. அப்பதான் ஏழைகளுக்கெல்லாம் சந்தோஷம் வரும். என்ன அந்த அளவுக்கு விலையேற்றம், தங்கத்தினுடைய விலையேற்றம் இருக்கு. இந்த படத்தோட கதைன்னு பார்த்தா தம்பி சொன்னார், இந்த மாதிரி பல்வேறு நிகழ்வுகளின் அடிப்படையில் ஒவ்வொரு காட்சிகளையும் அமைச்சு ஒரு நல்ல ஹீரோயின் ஓரியன்டல் சப்ஜெக்டில் அது வந்து சஞ்சீவெல்லாம் நடித்தது ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா கதைக்குண்டான விஷயத்தில் நம்ம இருக்கணும் அப்படின்னு நினச்சதுனால அவர் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். சஞ்சீவி மிகச்சிறந்த ஒரு நடிகர். அவர் அவர் அசால்ட்டாக நடிச்சிருக்காரு பாரு. அந்த டுவேட் கூட ரொம்ப அழகாக அந்த ஆக்ஷன்ஸ் எல்லாம். வாழ்த்துக்கள் கண்ணு, பெரிய வெற்றி படமாக இது அமைய வேண்டும். நமக்கு நேற்று நைட்டெல்லாம் கொஞ்சம் தூக்கம் வரல, ரெண்டு நாளாக கொஞ்சம் ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டாக இருந்தேன். உங்களுக்கு தெரியும், கரூரில் நடந்த திரு விஜய் அவர்களுடைய பிரச்சார கூட்டத்தில் நடக்கக்கூடாத ஒரு சம்பவம் நடந்துருச்சு. நாற்பது விலை மதிப்பில்லாத உயிர்களை இழந்திருக்கோம். நாற்பத்தி ஒன்று. இதில் நம்ம சொல்கிறது கருத்தை பதிவு பண்ணுறதுன்னு இன்னும் அதுக்காக நான் சொல்லலை. பொதுவாகவே அரசியல் கூட்டங்களுக்கு போகும்போது குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகாதீங்க. இந்த கூட்டம் நெரிசல் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு செல்லாமல் கொஞ்சம் தூரமே தள்ளி நின்று பாருங்க. எத்தனை பேர், எத்தனை குடும்பங்கள் அந்த உயிர்களை இழந்தவர்களுடைய குடும்பங்கள் எப்படி தத்தளிக்கும், எவ்வளவு வேதனையில் இருப்பாங்க, எவ்வளவு எதிர்கால கற்பனைகளோட ஒரு திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு தம்பதி, தம்பதிகளாக போகிற ஒரு பொண்ணு மாப்பிள்ளையும் கூட அதில் இறந்துட்டாங்கன்னு கேட்கும்போது ரொம்ப மனசு ரொம்ப ரொம்ப சுமையாக இருந்தது. இதை கேட்டு திரு நடிகர் திரு விஜய் அவர்கள் மனசு எவ்வளவு பாடுபட்டிருக்கும். நம்ம எல்லாம் வந்து இறந்தவர்களோட குடும்பங்களோடு சேர்த்து நடிகர் திரு விஜய் அவர்களுடைய மனசோட நம்ம நிற்போம். ஏன்னா இது யாரும் எதிர்பார்க்காத நடந்த ஒரு விபத்து. எதுக்கு விசாரணை அது இது வருது, அது என்ன ஏதுன்னு பின்னாடி அது அரசியல், அதுக்குள்ளே போக வேண்டாம். நமக்கு உயிர்கள் தான் முக்கியம். போன உயிர்களை மீட்டெடுக்க இறைவனாலும் முடியாது. இறைவனால் முடியாத ஒன்று என்னென்னா செத்தவங்களை உசுரோட கொண்டு வர்றது. ஆக அந்த குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து ஒரு செகண்ட் நம்ம ஒரு மௌனமாக எல்லாரும் அஞ்சலி செலுத்தலாம்னு நினைக்கிறேன். Sorry, you don't mind.